முள் வாழை வைக்கிற மாதிரி தான், பாத்திரம் மட்டும் மாறுது. ரேஷன் கடை என்ன தொட்டு வேணால் பாரு. பூண்டு போட்டுக்கலாம். இது அழகா இருக்கே. தக்காளி போட்டுக்கலாம்.
என்ன எழுதிருக்கேன் பார்ப்போம்.
வத்தப்பொடி, குழம்பு மசாலா பொடி ரெண்டு.
கருவாடு எப்போ போடுவா? கீழே முடிச்சிட்டியா? எப்படி கழுவி எடுத்துருக்கேன்னு பாருங்க. கருவாடு எல்லாம் முழுசாக தான் இருக்குங்க.
இங்கே எதுக்கு தோணும் மட்டும் மிச்சம். அதில் வேற என்ன ஊற்றினா கடுகு, வெந்தயம்.
அண்ணா, நம்ம வீட்டில் என்ன குழம்பு இன்னைக்கு?
இன்னைக்கு நம்ம நம்மளோட கடையில் உள்ள கருவாடு, நம்ம கடை முள்வாழை கருவாட்டு குழம்பு.
நம்ம கடை என்ன? நாங்கள் இன்னும் வச்சதே இல்லை, காமிச்சதே இல்லை. நாங்கள் ஃபஸ்ட் டைமாக இன்றைக்கி முள்வாழை கருவாட்டு குழம்பு வைக்க போகிறோம்.
நம்ம திறக்க முடியலையே.
இருக்கு. என்ன பண்ணுற? உயிரை கொடுத்து பண்ணிட்டு இருக்கேன்.
திறக்க என்னடா இது நகர் இல்லைல்ல. ஆ வந்துட்டோம்.
அதுக்கு ஏன் பண்ணாகும்?
முள்வாழை.
முள்வாழை நல்லா உப்புல ஊற வச்சு நல்லா வெட்டி வெட்டி காய போட்டிருப்போங்க. வெட்டி உப்பில் ஊற வைக்கும்.
ம் முள் நிறையா இருக்கும், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாழை
மீன் இதில் புட்டு சாப்பிட்ருக்கேன் நான். மீனில் கருவாட்டு குழம்பு சாப்பிட்டதில்ல.
ஃபஸ்ட் டைம் சாப்பிட போகிறோம்.
நீங்கள்
நானும் கருவாடு குழம்பு சாப்பிட்டதில்ல.
சுடுதண்ணில் லைட்டாக சூடு பண்ணியிருக்கு, அது ரெண்டும் கொஞ்சம் போட்டுடலாம்.
ம் உள்ளே போடுறியா அதுக்குள்ளேயே?
லைட்டாக சூடு பண்ணது தானே, அவ்வளோதான் தண்ணி.
அப்படியா? ஆமாம்.
கொஞ்சம் உப்பு போகிற வரைக்கும்.
ம் என்கிட்ட உப்பாக தான் இருக்கும், அதனால நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்கண்ணா.
கெட்டு போயிடும் உப்பு கம்மியாக போட்டால், அதனால தான்.
ம் போதுமா?
போதுமா? ஒரு துண்டு போடுமா?
போட்டுக்கோ. எண்ணெயில் போட்டாலும் கருவாட்டு குழம்பு வாசம் வருது. கருவாடு வாசம் வருதுல்ல, அதை சொல்கிறேன். எனக்கு கருவாடு வாசம் பிடிக்கும்.
ஐயோ, அது கொஞ்ச நேரம் உப்பு போட்டும்.
ம்
நம்ம அது வரைக்கும் அடுத்து குழம்பு வைப்போம். சரியா?
நீ எப்படி குழம்பு வைக்க போகிற?
எப்பவும் வைக்கிற மாதிரி தான்.
எல்லாம் ஒரே குழம்பு தானே, ஒரே ஸ்டைல்லையே முடிச்சு விட்ருவாவ.
நம்ம வீட்டு ஸ்டைல்னா ஒன்று தானே, அப்போ அதே ஸ்டைலில் தான் வைக்கணும்.
ம் சரி சரி.
பாத்திரம் மட்டும் மாறுது. என்ன பற்ற வச்சாச்சு.
மாறு வேஷத்துக்கு உண்டான மரியாதையே போச்சு உன்னால.
கருவாட்டு குழம்புக்கு கடைசியில் தாளிச்சாதான் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா?
ம் என்ன பண்ண போகிற?
ஃபஸ்ட்டு இதை வச்சுக்கலாம். வெங்காயத்தை வெட்டிக்கிடுவோம்.
ம்
இதை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள்.
சொல்லுங்க.
புளியை கரைச்சி வச்சு தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதில் ஊற்றணும்.
ம் தேங்காய் குழம்பு எதுவும் போட்டிருக்கியா?
ஒன்றும் போடல.
தண்ணி ஊற்றணும் இல்லை? சரி சொல்லு, கோவப்படாத.
ஐயோ, கத்திரிக்காய் கத்திரிக்காய் கொஞ்சம் வாங்கி நாளானால கருப்பு அடிச்சிருக்கு, சூத்த கிடையாது. சரிங்களா?
ம் இது பச்சை கலர் கத்திரிக்காய்.
ஆமாம், பச்சை மார்க்கெட்டில் வாங்க போன வாரம்.
ம்
கத்திரிக்காய், முருங்கைக்காய், பூண்டு, இது தாளிக்க வெங்காயம், தக்காளி, மிளகாய், இது வெங்காயம் தான் இருக்குது, அரைச்சிக்கிறேன்.
வெட்டி சரசன்னு வெட்டிட்டு அவ்வளோதான். என்னென்ன
இது வந்து ரேஷன் கடை என்ன.
இன்னைக்கு ரெண்டு எண்ணெயாவ
ஆமாம், தாளிக்கும் போது நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம்.
ம்
இப்போ மட்டும் போதும்.
சூடாயிட்டா?
தொட்டு வேணால் பாரு.
நீ தொட்டு பாரு கொஞ்சம் ஒரு வாட்டி. இல்லை
ம் பூண்டு போட்டுக்கலாம்.
கடுகு சீரகம்லாம் போட மாட்டியா?
என்ன சொன்ன அப்பத?
என்ன சொன்ன?
என்ன சொன்னேன்?
அதான் மறந்துட்டு என்ன சொன்னேன்?
கடைசியில் தாளிக்கணும்னு சொன்னேன்.
ஓ ஆமாண்ணே,
இந்த வெங்காயம் போட்டுக்கலாம்.
வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டாச்சு.
ம்,
நீ பச்சை மிளகா மறந்துட்டில்ல, நான் தான் ஞாபகப்படுத்துகிறேன். ம் ஒன்றும் இல்லைம்மா, ரொம்ப இருக்கு.
என்ன செய்யும்? இப்படி மறைச்சிக்கிட்டா எப்படி வெட்டுறது?
மேலே குடிக்கிறது வீடியோ எடுத்துட்டு
ஆளப்பா, எவ்வளோ அதிகமான விலைக்கு எவ்வளோ ரேட்டுக்கு கத்தி வாங்கினாலும் இந்த பத்து ரூபா கத்தி தானே எப்போனாலும் நல்லா வெட்டுது.
நல்லா இருக்கு. இதுதான் நல்லா வெட்டும்.
அது ஏன் அப்படி?
வீட்டில் நம்ம இதுலேயே பழகி இருக்கோம் இந்த கத்தி வெட்டுறது.
அதையும் வச்சு வெட்ட தான் செய்யணும். இது கொஞ்ச நாளாலும் மொட்டையாக மாட்டேக்கல, அது டக்குன்னு மொட்டையாயிருதுல்ல, அதான் ஏன்னு கேட்கேன்.
ஆமாம், எங்கள் வீட்டில் கத்தி மட்டும் குமிஞ்சு கிடக்கும்.
ம்,
ஏன் இருக்குன்னு தெரியல. இது என்னது?
என்ன பண்ணியிருக்க? இது என்ன மாடல்னு சொல்லு.
என்ன பண்ணிடுவாப்பா?
சரி, இதெல்லாம்
அதுல சும்மா
ஸ்டாரு, ஹார்ட்டு, பட்டர்ஃப்ளை ரெண்டு அழகா இருக்கே.
ஸ்டாரு ஹார்ட்டு சூப்பராக இருக்கு பாப்பா, நல்லா இருக்கு. இவ்வளோ நேரம் உட்காந்து ஃபேன் ஓடுதில்ல, உனக்கு ஏன் வேர்க்குது?
சரி, வேர்க்கு வேர்க்கு
எங்களுக்கு தான் வேர்க்குதுன்னா உனக்குமா வேர்க்கு?
ஆ சுடுது. வெங்காயம் வதங்கிட்டு தக்காளி போட்டுடலாம்.
போட்டுருவோம்.
கீழே விழுந்துருப்போம்.
கீழே விழுந்துச்சு.
எல்லாம் ஒன்றால தான்.
என்னது பாப்பா?
ஃபைல் உள்ளதாம்ல இருக்கும்.
உப்பு போடுறா, அதில் உப்பு இருக்கும்ல.
லைட்டை பார்த்தாங்க. பார்த்துட்டியா?
நீங்களும் உப்பு ரொம்ப போட்டுறாதீங்க கருவாடுக்கு,
கருவாடுக்கா குழம்புக்கா?
குழம்புக்கு, கருவாட்டு குழம்புக்கு போதுமா? ஐயாப்பா.
குழம்பு வச்சு முடிச்சிட்டு டேஸ்ட் பார்த்துட்டு சாப்பிடுங்க. அது போக ஃபஸ்ட்டு கம்மியாக தான் உப்பு போடுங்க.
ம்
அப்புறம் குழம்பு லேட்டாக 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 அதில் உள்ள உப்பு அதில் இறங்கி குழம்பு இன்னும் கொஞ்சம் உப்பாகும்.
ம்
பிரச்சனை கிடக்கு.
என்ன லெட்ரு இது?
சும்மா லெட்டர் சும்மா வரைஞ்சிடும்.
அவளாக லெட்ரு ஒவ்வொருத்தருக்கா எழுதி வச்சிருப்பா.
ஏதாச்சும் ஒரு லெட்டர் மட்டும் காமி பார்ப்போம், என்ன எழுதிருக்கணும் பார்ப்போம்.
எனக்கு லெட்ரு எழுதியிருப்பா.
ஐயா அப்பா, இது யாரெல்லாம்?
நம்ம மூணு
யார் யார் சொல்லு?
நம்ம மூணு பேர்
அம்மா அம்மா
அப்படியா, அம்மா இவ்வளோ ஒல்லியா இருக்கா?
ஸ்லிம்மாக தானே இருக்கேன் நான்.
இங்கே பாரு, இதில் குண்டா இருக்கிறதா ஒன்றையே சொல்லிட்டான், தப்பாக சொல்லிட்டான்.
ம்,
சரி, வேற இன்னொரு லெட்டர் காமி. எடு பாப்பா.
இந்த சீட்டாக குளிக்க போட்டிருக்கேன். இதை இப்போ காமிச்சது நான் மடித்து வச்சுருக்கா பார்த்தீங்களா?
எப்படி எப்படி மடித்து வச்சிருக்கா அழகா. எனக்கு எழுதி எழுதி கொண்டு வந்து தருவா. கொண்டம்மா நான் பத்திரமா வச்சுருந்தேன்னு திருப்பி வாங்கி அவளே வச்சிருவா.
அருணாடிவிலே என் மகளே எழுதுகிறோம். இன்சியல் போட்டு நைட் நடுவில் நான் ஹாட்டா ஏ அப்பா. ம்
ம் அது ஃபுல்லாக அவளோட பொக்கிஷம் அந்த ஃபைலில் இருக்கிறது.
எவ்வளோ லெட்டர் எழுதி வச்சிருக்கா என் பிள்ளை.
உரப்பு கொஞ்சம் வத்தப்பொடி,
வந்து பார்த்து கண்டுபிடிக்கா
ஆமாம் கரம் மசாலா இருந்தா போதுமா?
தெரியாது.
கொஞ்சமாக தான் வைக்கும் குழம்பு.
ம் இது
அப்புறம் குழம்பு மசாலா பொடி. ஐயையோ கொட்டிட்டு ரெண்டு போதும்.
என்னாச்சு?
கத்திரிக்காயும் வெட்டி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுருவோம்.
கருவாடை எப்போ போடுவா?
அது குழம்பு கொதிக்கும் போது
இந்த விதை தாங்க கருப்பாக இருக்குது. ரொம்ப பேர் சுத்தம் நினைக்கிறாங்க. இரு விதை காமிச்சிக்கிறாங்க.
அடுக்குங்க கருகிரும்.
உள்ள முழுக்க விதை தான். ம்
புளியை கரைச்சி தேங்காயை அரைச்சி அதில் ஊற்றி வச்சுருக்கோம், அதையும் ஊற்றிடுவோம்.
அவ்வளோ குழம்பு போட்டு கொதிச்சுன்னா
ஆமாம் முடிஞ்சு போச்சு. கொதிச்சதும் கருவாட்டு போட்டு கடைசியில் தாளிக்க வேண்டியதான்.
நல்லா ஸ்பீடாக முடிச்சிட்டே.
நம்ம முதல்ல எல்லாம் வெட்டி கிட்டி வச்சிட்டோம்ல,
ம்
இது கொதிக்கட்டும். அப்புறமா இப்போ கொதித்து விட்டது குழம்பு நல்லா பாருங்கள்,
நல்லா கொதிச்சு கட்டி ஆயிட்டு
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
வாசம் வருதே,
புளிக்குழம்பு வாசம் இருக்குது. ஆளை பாரு,
அதான் வாசம் வருதுல்ல, இதை தான் சொல்கிறேன்.
அதுக்கு இனிமேல் தான் வாசம் வரும் பாருங்க. சூப்பராக இருக்கும் கருவாடு போட்டு கழுவிட்டியாவே?
கழுவியாச்சு, சூப்பராக கழுவியாச்சு.
இங்கிட்டு காமிவே.
இந்தா
ஆமாம், எப்படி கழுவி எடுத்துருக்கான்னு பாருங்க.
நாலஞ்சு தண்ணி விட்டு நல்லா அப்படியே தூக்கி போட்டுற வேண்டியதான். ஏய்
போட்டு போட்டு அடிக்க கருவாடு எல்லாம் முழுசாக தான் இருக்குங்க. இந்த இது வந்து வெட்டி கிடக்கு.
வெட்டி இருக்கு ஏன் இவ்வளோ இவ்வளோ பாரு.
ஆமாம், வெட்டி முழுசாக போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்கிறேன்.
ம்
இது வந்து வாழை மீன் குழம்புனாலும் சரி, வாழை மீன் புட்டுனாலும் சரி, குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்படி கிராஸாக தான் வெட்டணும் மீனை. வாழை மீன்னால குழம்பு எனக்கு தெரில, இந்த சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன்.
அம்மா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும், அதை சொல்கிறேன். மீன் குழம்பு சொல்கிறேன், வேறு லெவலில் இருக்கும்
மீன் குழம்பு நல்லாயிருக்கும், நான் சாப்பிட்ருக்கேன். முள் வாழை மீன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மீனுமே டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
டேஸ்ட்டாக
நம்ம வந்து முள் இருக்குமே நினப்போம், ஆனால் அது முள் எழுத்துனாலும் திங்கிறதுக்கு தோணும்.
தோணும். அதே மாதிரி அந்த முள் வாழையில தான் நாங்கள் வந்து கருவாட்டு குழம்பு வைக்கிறோம். இனிமேல் அது வேறு லெவலில் இருக்கும். நாங்கள் எப்படி வச்சுருக்கோமோ அதே மாதிரி நீங்களும் வைங்க.
சூப்பர் சூப்பராக இருக்கும்.
என்ன நம்மள்ட்ட என்னென்ன கருவாடு இருக்குவே?
இப்போதைக்கு நம்மக்கிட்ட இருக்கிறது கோவா நெத்திலி.
ஆ
கோவா நெத்திலினா கோவாலேருந்து வர நெத்திலி கிடையாது. அதுக்கு பேர் ஏன் அப்படி கோவா நெத்திலின்னு?
ஏண்டா இவள்கிட்ட கேட்பாங்க தெரியலவே.
யாருக்குமே தெரில தெரில.
ஏன் எப்படி வச்சாங்க? பெரிய நெத்திலினாலும் சொல்லலாம். வெள்ளை நெத்திலில் பெருசாக கொஞ்சம் சதையாக இருக்கும். இப்படி இவ்வளோ அஞ்சு இன்ச்சுக்கு இருக்கும் அந்த நெத்திலி.
ம் அஞ்சு இன்ச்சில் மூணு இன்ச் மூன்றரை நாலு அப்படி உன் கைக்கு அப்படி இருக்கும், அப்போ என் கைக்கு தான் பெருசாக இருக்கா?
ஏ அஞ்சு இருக்கும், நான் அளந்து பார்த்துருக்கேன். நீ பெருசாக ஏன் கைக்கா இருக்கும். பெருசு இவ்வளோ பெருசுக்கு இருக்குல்ல.
ம் இந்த சைஸ் இந்த ஏமா ம் சரி.
ஆ நீ ரொம்ப சின்னது. இவ்வளோ பெருசுக்கு இருக்கும், நாலு அஞ்சு இன்ச்சு. அது வந்து உப்பு போட்டிருப்பாங்க. அந்த நெத்திலி இருக்குது, உப்பு போடாத.
ம் மூன்றரைலேருந்து நாலு இன்ச்சு, அஞ்சு இன்ச்சுலாம் பெருசாக தெரியும். அஞ்சு இன்ச்சுலாம் ஒரு ஜான் அளவுக்கு ஆயிடும்.
ஆ இல்லை, இதளவு அங்கே பாரு. ஆ நாலஞ்சு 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 சரி நாலஞ்சு.
ஆமாம், அப்போ நாலு இன்ச்சு. ஆ ஆ
அப்புறம் மூணு இன்ச்சு நெத்திலி. மூணு இன்ச்சு வந்து எல்லோரும் வாங்குற நார்மல் நெத்திலி, உப்பு போடாமல் கேட்பாங்க நிறைய பேர்.
நெத்திலி, கருப்பு நெத்திலி.
அது உப்பு போடாத நெத்திலி.
ம் அடுத்து
அப்புறம் வந்து இந்த முள்வாழை காரல், குதிப்பு காரல், குழந்தை பத்தவங்களுக்கானது அந்த கருவாடு.
ஆ ம் ம் ம்
அப்புறம் நகரை, அப்புறம் ஊளி, அப்புறம் இன்னொன்று என்னது, மாசி, ஆ பொடி, ரெண்டுமே இருக்குது.
மாசி கட்டையாகவும் இருக்குது, பொடியாகவும் இருக்குது.
இப்போதைக்கு இவ்வளோ தான். இதுக்கப்புறம் நான் ஒரு பத்து நாள் ஆனதுக்கப்புறமா வஞ்சரங்கருவாடு, இந்த மாதிரி துண்டு கருவாடு எல்லாமே வந்துடும். நிறைய பேர் வஞ்சரங்கருவாடு கேட்கிங்க. பட் இப்போ தான் வந்து லாஞ்செல்லாம் போக ஆரம்பிச்சதுனால மீன் ரேட் அதிகமாக இருக்குது. அதனால் கருவாடு இருக்குது.
போக போக குறைஞ்சாதான் அந்த கேரளா சைடு போட்டு போகும்போது மீனோட விலை குறைஞ்சிரும்.
ம் ம் அப்போ கிடைக்கும்.
அப்போ நம்ம காய போடுறது கரெக்டாக இருக்கும்.
இனிமேல் தான் பண்ணா கருவாடு எல்லாமே வரும்.
வரும்.
இப்போதைக்கு இந்த அஞ்சு கருவாடு இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க.
ம்
எல்லா கருவாட்டு குழம்புமே நம்ம வச்சுருக்கோம்ல,
வச்சுருக்கோம். இன்னும் ஊளி குழம்பு வைக்கல, வச்சுருக்கோம்னா மாசி தான் வைக்கல,
வச்சுட்டோம் எல்லாமே. நாங்கள் உங்களுக்கு வைக்க தெரியாதவங்க எங்கள் கருவாட்டு குழம்பு எங்கள் வீடியோ நிறைய போட்டிருக்கோம் யூடியூப்பில், அதை பார்த்துட்டு சமைச்சு பாருங்கள். மாசி வச்சதில், சம்பாகுனி வச்சதில், சம்பாகுனி விற்று சீசனே முடிஞ்சு போச்சு. நாங்களும் வைக்கணுன்ட்டு ஒரு டப்பாவில் இருந்தால் தருது.
வைக்கணுன்ட்டு எடுத்து வச்சுருக்கோம்.
இது எடுத்து வச்சு எவ்வளோ நாள் அது தெரியுமா? நாங்கள் வச்சு வீடியோ போட்டு நான் தெரியாதவங்களும் வச்சு பழகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சோம்.
பாருங்க.
டைமே இல்லை பேக் பண்ணுறதுக்கு, ஆர்டர் இருக்குதுன்னு அப்படியே போயிட்டே இருக்குது.
ம்
இது மட்டும் மிச்சம். இதை பண்ணலாமா எப்படி பண்ணுனா அவ கருவாடு கேட்பாங்களே,
பண்ணணும். கருவாடு கேட்பாங்களே, கருவாடு இல்லை நம்மகிட்ட பாரு பார்த்து.
அதனால தான் அப்படி இருக்குது.
அவள் அவள் ஸ்கூலில் ஜிம்னாஸ்டிக் சேர்ந்துருக்கா, அதனால் அது பழகு கொடுத்துருக்காங்களா, அது செஞ்சுட்டு இருக்கா.
ஃபஸ்ட்டு பெல்ட்டி மட்டும் அடிக்க சொல்லி கொடுத்துருக்காங்க.
அடிக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒன்று ஒன்றா போய் போய் அடிச்சிருக்கு. சூப்பராப்பா.
இப்போ வாசம் வருமா?
ஆமாம், வர லைட்டாக வருது
கிடையாது, ஓப்பன் பண்ணால் தான் வரும்.
வருது.
நல்லா எண்ணெய் பிறண்டுட்டு பார்த்தியா?
வாவ், இன்னும் என்ன வரல, இன்னும் வரணும்ல.
பிறண்டுருக்குல. கருவாடு மட்டும் கொஞ்சம் ஒன்று ரெண்டு இப்போவுமே வாசம் வந்துட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டுட்டு
அப்பா பார்த்தியா வாசத்தை பார்த்தியா, சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. எச்சி வருது, செம்மையாக இருக்கும்.
மாம்பழம் வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும்ல.
சோறு ரெடி, குழம்பு ரெடி.
உப்பு வந்து நார்மலாக உப்பு. இப்போ இந்த இந்த கருவாடு போட்டிருக்கோம்ல, போட்டுட்டு அதை டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு இல்லைன்னா நார்மல் அளவாக உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த கருவாடில் உள்ள உப்பு இறங்கும். அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் உப்பாக தெரியும்.
ம் அப்பா வீடே எங்கள் வீடே கருவாடு வாசம் மணக்குதுங்க. ம்
நல்லா கொஞ்சம் தடிமண்ணாக இருக்கிறதுனால கூட கொஞ்சம் நேரம் போட்டு வேக போடுங்கண்ணே.
ம் நல்லா கட்டியாயிட்டு போ குழம்பும்.
கல் மாதிரி இருக்கும், கட்டியாக இருக்கும். உங்களுக்கு கட்டியாக பிடிக்குமா தண்ணியாக பிடிக்குமா?
எனக்கு ரெண்டுமே கருவாட்டு குழம்புன்னு வச்சாலே பிடிக்கும், அவ்வளோதான்.
டேஸ்ட்டாக இருந்தாலே பிடிக்கும். என்ன
ம்
அவ்வளோ தாளிச்சு ஊற்றிடுமா?
ம்
மல்லி இலை.
ஆஃப் பண்ணிட்டியா? அதுக்கு
ம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இது தாளிக்கிறது இன்னைக்கெல்லாம் இந்த ரெண்டு எண்ணெய் ஊற்றலை.
ம் அதில் வேறு எண்ணெய் ஊற்றினால
ஓ ஐயோ ஆமாம் அண்ணே.
தாளிச்சு ஊற்றுறதுக்கு நல்லெண்ணெய்.
ம்
கடுகு போட்டுக்கலாம்.
ம் ஏன் போடுறோம்?
பொரியுது.
சரி, நம்ம ஒன்றுக்குன்னா அவன் பண்ணுறாளே.
வெந்தயம், கடுகு, வெந்தயம்.
ம்
இப்போ இடந்தல இல்லைல்ல, இடந்தெல்லாம் இருக்குன்னு எல்லாரும் சொல்லிகிட்டே இருந்தாங்க. வீடுன்னு இருந்தால் இடந்தெல்லாம் இருக்க தான் செய்யும்.
இருக்க தான் செய்யும்.
பொருள் வைக்க இடம் இல்லைன்னா அப்படி தான் வச்சுருப்போம்.
ம்
எல்லா பொருளையும் எடுத்தாச்சு.
எடு.
எடுத்துருந்தா ஒரு செல்ஃப் அதுக்குன்னு வாங்கி அங்கிட்டு போட்டாச்சு.
ம் அது ஒரு பீரல் மாதிரி இருக்கு.
எல்லாம் வாங்கி போட்டாச்சு. என்ன சரி, சாமான் நிறையா இருந்ததுன்னா வீட்டில் செல்ஃப் எதுவும் இல்லாதனால அங்கங்கே சாமான் அடுக்கி வச்சுருப்போம்.
சரி,
அடுக்கி தான் வச்சுருந்தோம், குப்பையாக போடலைல்ல.
குப்பையாக போடலாம், அது கரெக்டு தான்.
என்ன
என்ன நாங்கள் இந்த கபோர்டெலாம் அடிச்சிட்டோம்னா கரெக்டாக இருக்கும்.
காவடை அடிச்சா சேர்த்துறாங்க.
ஆனால் நாங்கள் வீடு கட்டி ஒரு வருஷம் மேலே ஆகிட்டு இந்த கபோர்டு அடிக்கணும் அடிக்கணும்னு நினைக்க முடிய மாட்டேங்குது, நேரம் கிடைக்கல. ஆமாம், கா காசு கிடைக்கல.
எப்படிலாம் சமாளிக்கிறான் பாரு. நேரம் கிடக்கலையா, காசு இல்லை.
காசு இல்லை கபோர்டுக்குண்டு. ம்
கீழே மட்டும் அடிக்கலான்னு பார்க்கேன். என்ன கீழே தானே அசிங்கமாக இருக்கு,
ம் ஆமாம். ம் கீழே மேலே
மேலே வேண்டாம் இப்போதைக்கு இது போதும்.
மேலே அந்த அப்படியே அப்படியே கிடக்குல்ல.
அதுவா அது கூட பரவாயில்ல, இது பொருள் வைக்க இடம் இல்லை இல்லை, அதனால்.
ஆ ம்
இது என்னதில் முட்டை விட்டுருக்கு
ஐயோ, அதெல்லாம் பார்த்து தான் போய் எடுக்கணும். என்னவே என்ன விட்டுவே
வேறு எப்படி இருக்காங்க தெரியலையே. இது அப்படி தெரியல.
இது காமிவே. ஐயோ ஆமாய்யோ, அது பிடிச்சி தூர போட்டுரு அப்படியே மொத்தமாக
கழுவி தான் வச்சுருந்தேன், முட்டையை பார்க்கல. ம் ஓகே. கருவேப்பிலை
வெடிக்க மாட்டேது.
அடிக்கும். கொஞ்சம் பதமான கரு கருவேப்பிலையாக இருக்குல்ல, அதான்
அதனாலயா? ஆ
இங்கே வெடிக்கல.
வாசம் சூப்பராக இருக்குவே.
இந்த வாசமா
தாளிச்சு ஊற்றுறதோட கருவாட்டு குழம்பு வாசம்
குழம்புனாலே தாளிச்சு ஊற்றுனா அது ஒரு வாசம், தெரிஞ்சுக்கோங்க.
வாசம்.
ம் அப்படியே இதில் ஊற்றிடலாம்.
இவ்வளோ கட்டியாக இருக்கு பார்த்தியா?
நல்ல கட்டியாக இருக்கு
கருவாட்டு குழம்பு கஞ்சி.
ஃப்ரெண்ட்ஸ். அது வாழை மீன் கருவாடு குழம்பு இல்லையா வேணும்.
ஓகே. முருங்கைக்காய், கத்தரிக்காய், கரு கருவாடு சூப்பர்ல.
சூப்பராக இருக்கு. ஓகே, செம்மையாக இருக்குதா. சரி, சாப்பாடு வச்சு சாப்பிட்ருவோம்.
நம்ம மட்டும் கருவாட்டு குழம்பு வச்சோம்னா உப்பு கரெக்டாக தானே இருக்கும்.
ம்
உப்பு எக்ஸ்ட்ரா போட தான் வேண்டியிருக்கு.
ஆமாம்.
ஆனால் நிறைய பேர் கருவாடு வாங்கிட்டு கருவாடு ஒரே உப்பு அப்படிங்காங்க. அது ஏன்னு தான் எனக்கும் தெரியல.
ம் நீங்கள் நீங்கள் கழுவணும்.
நாங்களும் அதே கருவாடு தான் வீட்லேயும் சமைக்கிறோம்.
அவங்க கழுவுறதுல தான் தப்பு பண்ணுறாங்க.
நாலஞ்சு நேரம் கழுவுனாலே போயிடும்.
அதேமாதிரி வெந்நீரில் ஃபஸ்ட்டு ஊற வைக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம்.
குழம்புல உப்பு ம் ஊற வைக்கணும். குழம்புல உப்பு போடக்கூடாது, அது ரொம்ப முக்கியம்.
ம் கடைசியில் செக் பண்ணிக்கணும்.
ம் சரி ஓகே, சாப்பாடு போட்டு வரேன்.
சாப்பிட போட்டோம்.
மாம்பழம் வெட்டணும்ல.
ஆமாம், வெட்டிட்டோம்.
இது இதாதா இது வேணும்.
சப்பட்டம்லாம் ஒரு நாள் இருக்குது. சரி, சப்பாட்டி வெட்டு பார்ப்போம்.
ம்
இப்போ பாருங்கள், கருவாட்டு குழம்பு போட்டு ஊற்றி சாப்பாடு கொண்டு வந்தாச்சு. வாழை மீன் கருவாடு பார்த்தீங்களா, முள்ளாக இருக்கும். நீங்கள் பார்த்து தான் பொறுமையாக எடுத்து சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா ருசியாக மட்டும் சாப்பிடுங்க. அது என்ன குழம்பு சா குழம்பு மட்டும் சாப்பிடுங்க.
குழம்பு மட்டும் சாப்பிடுங்க, சாறை மட்டும் அது ருசியாக சாப்பிடுங்க.
ம் ருசியாக சாப்பிடுங்க. ஏதோ ஒன்று வந்துட்டு தாயா நல்லா சூடாக இருக்குது. கையில் தூக்கிட்டு வச்சுருவோம்.
எனக்கு வந்து சாப்பாடு தயிர்.
தயிர் அவனுக்கு.
ம்
ம் அதுதான்.
எனக்கு தயிர். உங்களுக்கு வந்து கருவாட்டு குழம்பா?
ஐயோ, செம்ம டேஸ்ட்டு,
உண்மையிலேயே நல்லா இருக்கா
சத்தியமாக சூப்பராக இருக்குது. அதில் கத்திரிக்காயெலாம் அதில் பெண்ணஞ்சு விட்டுக்கோங்க. பெண்ணஞ்சு விட்டுட்டு அப்படியே ஒரு வாய் எடுத்து ம்
கருவாடை? பீங்க இந்த கையை அங்கிட்டு விடு.
முள் இல்லாமல் எடுத்து சாப்பிடுங்க.
எதுக்கு முள்ளு இருந்தா என்ன?
செம்ம டேஸ்ட்டாக இருக்கிற. நான் தொக்கு வச்சுருந்தா வேற மாதிரி இருந்திருக்கும் இல்லையா?
ஆ முள்ளு இருந்தா என்னப்பா?
ஆனால் முள் எடுத்து சாப்பிட தான் கஷ்டம் என்ன?
குத்திரும்னே. ம் தொக்கு வச்சுருந்தா பயங்கரமாக இருக்கும் அது.
ம்
எப்ப ஏன் முள்ள எடு முள்ள எடுக்காம சாப்பிட்ட என்ன?
ம்
ஆ தொண்டைக்குள்ளே குத்துவோம்.
தொண்டைக்குள்ளே போய் குத்து.
இதான் எவ்வளோ முள் இருக்குது பாருங்க. இனி மீனை சாப்பிட்டா மீனே டேஸ்ட்டாக இருக்குது தெரியுமா?
ம் பொறுமை வேணும் என்ன.
ம்
ஆனால் டேஸ்ட் அடிச்சுக்க முடியாதுங்க அவன்கிட்ட. கருவாட்டிலே பயங்கர டேஸ்ட்டாக இருக்கான். முள்வாழை வேற மாதிரி இருக்கு.
சும்மா சும்மா தான் சாக்கு திணிச்சு வச்சிருக்கான்.
ஆச்சி வர்றாங்களோ?
தெரியல என்ன
எங்கள் அம்மா வந்துட்டு இருக்கு. பாப்பா ஆச்சி வந்துட்டாங்க.
ஆச்சி வந்து அதை திறந்து விடு.
திறந்து விடு பாப்பா.
இந்த வாரா. ம்
அம்மா இரு வரோம்.
ஓடி வந்துட்டா சுடுதோ.
விடுது.
ம்
பொறுமையாக இந்த முள்ளெல்லாம் எடுத்துட்டு வெறும் சதைங்க, இந்த கொஞ்சம் போல் சதை செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. எப்பயுமே கருவாட்டு குழம்புலாம் இந்த கத்திரிக்காய் நல்லா பிணைஞ்சு விட்டுக்கோங்க. முடிஞ்ச அந்த முருங்காயும் எடுத்து
கத்திரிக்காய் முருங்கைக்காய் என்னது?
ம் கத்திரிக்காய் வேறு முருங்காய் வேறு, அதை அப்படியே நகத்தை வச்சு அப்படி கிள்ளி எடுத்து சதையை வந்து இது போட்டு எப்படி சாப்பிட்றோம் பார்த்தியா?
அந்த சொல்லுவாங்க, ஏங்க ஒரு தடவை இப்படி சாப்பிட்டு
சாப்பிட்டு பாரு. அதே தான் எங்க எல்லாத்தையும் போட்டு பிணைஞ்சாச்சு. பிணைஞ்சிட்டு ம் இவர் பக்கத்தில் வந்து பயந்துருவாங்க. வேறு சூப்பராக இருக்குங்க. அடிக்கூட மாம்பழம் கொஞ்சம். இந்த கருவாடெலாம் வேண்டாம், ஸ்க்ரீனில் தர நம்பரில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். எங்கள்கிட்ட உள்ள கருவாடு எல்லாம் உங்களுக்கு நாங்கள் அனுப்பி வைப்போம். எல்லாமே நம்மள்ட்ட உள்ள கருவாடு எல்லாமே தரமாக இருக்கும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்மளுக்கு. சில பேர் நீங்கள் ஆர்டர் போட்டிருப்பீங்க, உங்களுக்கு வர லேட்டாகும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட வர்ற கருவாடு எல்லாமே டக்கு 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 டக்குன்னு காலியாகிடுது. அதனால் அடுத்தடுத்து எடுத்துகிட்டு காயப்பட்டு உங்களுக்கு அனுப்புறதுனால தான் கொஞ்சம் லேட் ஆகும். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, எதுவும் நினச்சிடாதீங்க. ஆனால் கம்பல்சரியாக உங்களுக்கு தரமான கருவாடு, அதுவும் நல்ல பழைய கருவாடாலும் உங்களை ஃப்ரெஷ்ஷான கருவாடு உங்களுக்கு வீடு தேடி வந்து ஒன்றா வாங்கிக்கோங்க. சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இந்த ஒரு ஒரு கருவாடு இருக்குல்ல, இந்த ஒரு கருவாடு நீங்கள் போடணும் அவசியம் இல்லை. இது வந்து நீங்கள் நாலு துண்டாவோ ஆறு துண்டாவோ வெட்டி வெட்டி போட்டிங்கன்னா உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்.
ஒரு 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 தடவை குழம்பு வைக்க ஒரு துண்டு போதும்னு
ஆமாம், ஒரு துண்டு கூட போதும் இந்த வாழை மீன் கருவாடு. எங்கள்கிட்ட வந்து கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. நீங்கள் ஃபஸ்ட்டு கேஷ் கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி உங்களுக்கு எடுத்து வச்சுருவோம். எல்லாமே ஆன்லைன் பேமெண்ட் தான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
குழம்பு ஊற்றணும்.
ம்
கட்டியாக இருக்குன்னு கொஞ்சமாக வச்சுட்டு வந்தால் ஆள் குழு குழுன்னு பிணைஞ்சு தின்னுட்டு குழம்ப.
செம்மையாக இருந்துச்சு. இல்லை வேறு என்ன பண்ண. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.